அனைவருக்கும் வணக்கம். Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் Palak keerai Thokku. பாலக்கீரையிலும் செய்யலாம், இல்லைன்னா பசலைக்கீரையிலும் செய்யலாம். பசலைக்கீரையில் வந்து நல்லா இளம் கீரையாக இருக்கிறதா இந்த கீரையினுடைய தொக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு மசாலா வந்து அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு முழு பூண்டு, 3 பச்சை மிளகாய், ஒரு 2 வரமிளகாய், ஸ்பூனில் நல்லா 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டியே குறைச்சி சேர்த்துக்கலாம். அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது வந்து ஒரு கடாயை வச்சு எண்ணெய் போட்டுக்கலாம். தாளிப்பு வடகம் இல்லைன்னா சீரகம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிஞ்ச பிறகு சின்ன வெங்காயம் ஒரு 5 வெங்காயம் வந்து தட்டி வச்சுருக்கேன். பூண்டையும் தட்டி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவை இதிலே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா தனியாக பிரிஞ்சு வரணும், பச்சை வாசனை போகணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். மிதமான தீயில இது எல்லாமே வச்சு நல்லா மிதமான தீயில வச்சு வதக்கிக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா மேலே வந்து மிதந்து வருது. இப்போ அடுத்தது நல்லா சுத்தமாக கழுவிட்டு இந்த மாதிரி ரொம்ப சன்னமாக கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை இதிலேயே சேர்த்துக்கலாம். இதிலேயே சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். நம்ம எந்த அளவுக்கு கீரை சேர்த்துறோமோ, ஏற்கனவே கீரைனாவே ஏற்கனவே மினரல்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். நம்ம வழக்கமாக போடுறத விட இதில் கொஞ்சம் கீரையில் எப்போவுமே கம்மியாக தான் போடணும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு சிம்மில் வச்சு நல்லா வேக வைக்கலாம். இப்போ அதுலேயே வந்து நம்ம தண்ணியே விடலை, கீரையில் இருக்கிற தண்ணியே வந்து நல்லா தண்ணி இருக்குது. மறுபடியும் கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி கீரை வந்து நல்லா வெந்து வந்துச்சு. நல்லா கலரும் மாறிடுச்சு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நான் ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு போட்டிருக்கேன். கடலை மாவு வந்து இதில் சேர்த்துக்கலாம். கடலை மாவு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சிம்மிலே ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். இந்த கடலை மாவு போடுறப்ப நல்லா நம்ம ஒரு பருப்பு சேர்த்தனா அந்த டேஸ்ட்டும் இருக்கும். எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் பசலைக்கீரை Palak keerai Thokku ready. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamilுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.